ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நவராத்திரி வழிபாடு என்பது அளவில்லாத நலன்களை அள்ளித் தரக்கூடிய 9 நாள் பண்டிகையாகும். நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பிகையின் ஒவ்வொரு வடிவங்களை வழிபட்டு அருள் பெறக்கூடிய காலமாகும். குறிப்பாக நவராத்திரியில் துர்க்கை அம்மனையும் துர்க்கையின் 9 வடிவங்களால் நவதுர்க்கை வடிவங்களையும் மேற்கொள்வது தனிச்சிறப்பு ஆகும். நவராத்திரி வழிபாட்டினை நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக மேற்கொள்கின்றார்கள். தென்னிந்தியாவில் வீடுகளிலும் கோவில்களிலும் பெரிய நிறுவனங்களிலும் கொலு அமைத்து நவராத்திரி திருநாளை கொண்டாடுவார்கள். நவராத்திரி 9 நாளும் சில முக்கியமான எளிமையான விஷயங்களை செய்வதன் மூலம் அம்பிகையின் அருளை முழுவதுமாக பெற முடியும். இந்த ஆண்டு நவராத்திரி விழா செப்டம்பர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரி நிறைவாக அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜையும் அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி பூஜையும் விழாவாக கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரியின் இந்த 9 நாட்களும் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பதால் அம்பிகையின் அருள் பெற முடியும். நவராத்திரியில் செய்ய வேண்டியவை. நவராத்திரியின் 9 நாட்களும் தானங்கள் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். ஏழைகள், வசதி இல்லாதவர்களுக்கு உடை, உணவு, பணம் ஆகியவற்றை கொடுத்து உதவலாம். மற்றவர்களின் துன்பத்திற்காக மனம் இறங்கும் கருணை குணம் தாய்மை குணமுடைய அம்பிகையின் குணமாகும். இதை எவர் ஒருவர் கடைபிடிக்கின்றாரோ அவர்களுக்கு அம்பிகையின் அருளும் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் தேடி வரும். பெண்கள் செய்ய வேண்டியவை. வீட்டில் குழு வைத்தாலும் வைக்காவிட்டாலும் தினமும் மாலையில் வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் தினமும் அம்மனுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து வழிபடலாம். நவராத்திரி காலத்தில் வீட்டிற்கு யாராவது பெண்கள் வந்தால் அவர்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு வைத்து தாம்பூலம் கொடுக்க வேண்டும். வசதி இருப்பவர்கள் ரவிக்கை துணி, புடவை, பூ, வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வாங்கி அவற்றுடன் வெற்றிலை பாக்கு கொடுத்து அனுப்ப வேண்டும். மாறாக வீட்டிற்கு வரும் யாரையும் வெறும் கையுடன் அனுப்பக்கூடாது. நவராத்திரி காலத்தில் நம்முடைய வீடு தேடி வருபவர்களை அம்பிகையின் அம்சமாக கருதி அவர்களை உபசரிக்க வேண்டும். வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம். பல வகையான உணவு பரிமாற முடியாவிட்டாலும் எளிமையாக பால் மட்டுமாவது அவர்களுக்கு கொடுக்கலாம்.
இப்படி செய்வதால் ஏதாவது ஒரு வடிவத்தில் அம்பிகை நம்முடைய வீட்டிற்கு வந்து நம்முடைய உபசரிப்புகளை ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். வீட்டிற்கு வருபவர்களை மரியாதையுடன் கனிவுடன் நடத்துவதால் அம்பிகை மனம் மகிழ்வாள். இதனால் நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் அம்பிகையின் அருளும் சுபிட்சமும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.